நாயக்கம்பேட்டை பகுதியில் உள்ள அருள்மிகு அபிராமி உடனுறை ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம், கே. தேனரசி ஆகியோரின் சஷ்டியப்த பூர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதில் அதிமுக காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய துணை செயலாளரும் கீழம்பி மற்றும் மேலோட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலருமான அம்பி விமல்ராஜ் பங்கேற்று தம்பதியரிடம் ஆசி பெற்றார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட நாயக்கம்பேட்டை பகுதியில் அருள்மிகு அபிராமி உடனுறை ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம், கே. தேனரசி ஆகியோரின் சஷ்டியப்த பூர்த்தி விழா வெகு விமர்சையாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அதிமுக காஞ்சி மேற்கு ஒன்றிய துணை செயலாளரும் கீழம்பி மற்றும் மேலோட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலருமான அம்பி விமல்ராஜ் அவர்கள் பங்கேற்று
விமல் சார்,
அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்களிடம் ஆசி பெற்றார்.
திலகண்ணா
இந்த நிகழ்வின் போது அதிமுக மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், அதிமுக வாலாஜாபாத் மேற்கொண்டிய இளைஞரணி செயலாளர் புதுப்பாக்கம் பிரபு உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், சாந்தி சேதுராமன் மற்றும் அதிமுகவினர் உடனிருந்தனர்.